கோவை தனியார் கல்லூரியில் உயர்கல்வி பயிலும் மாணவிக்கு நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் வாயிலாக கல்வி கட்டண உதவித்தொகை வழங்கப்பட்டது. தமிழகத்தில் உதவி செய்வோருக்கும் உதவி தேவைப்படுவோருக்கும் இடையே நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் இணைப்பு பாலமாக செயல்பட்டு பல்வேறு வகையான உதவிகளை செய்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை தனியார் கல்லூரி ஒன்றில் இளங்கலை இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவி சாகித்யாவிற்கு கல்வி கட்டண உதவி தேவைப்படுவதை அறிந்த மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் உதவ முன்வந்தனர். மதுரை மாவட்டம் ராயல் கார்டன் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் மலைச்சாமி, சண்முகராஜா, சேதுபதி இணைந்து இருபத்தெட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கான காசோலைகளை மாணவியிடம் வழங்கினர்.
என்னோடய சம்பளத்தின் ஒரு பகுதியை வந்து என்னுடைய கல்வி பணிக்காகவும் சமூக பணிக்காகவும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது ஒவ்வொரு ஆண்டுகளும் நான் அதை செய்வேன். அது நியூஸ் செவன் அன்பு பாலம் மூலம் இணைஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து என்னோடய நண்பர்களும், எனக்கு வாய்த்த நண்பர்களும் நிறையா நண்பர்கள் அந்த மாதிரி உதவி செய்கிற நண்பர்களாக இருக்காங்க. ஸோ அந்த இதெல்லாம் நான் ஒரு இம்ப்ரெஸ் ஆகி தான் நான் ஒரு இருபது ஆண்டுகாலமாகவே கல்வி பணியும் சமூக பணியும் செஞ்சுக்கிட்டு வர்றேன். ஸோ அதனால் மாணவர்களுக்கு ஏதாவது உதவினா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுக்கிட்டு வர்றேன்றது தான் இதன் மூலம் தெரியும்.